அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி சுவாமிகளோட ஜீவ சமாதியின் பௌர்ணமி பூஜை தினங்கள் 2024ஆம் வருடத்துல எந்தெந்த மாதங்கள்ல எந்தெந்த தேதிகள்ல வருதுங்கிற தகவலை இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 2024ஆம் வருடம் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமையன்று இரவு பூஜையாகவும், ஜனவரி 25ஆம் தேதி வியாழக்கிழமையன்று பகல் பூஜையாகவும் பௌர்ணமி பூஜை நடைபெற உள்ளது. பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இரவு, பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமையன்று பகல் பூஜையாகவும் நடைபெற உள்ளது. மார்ச் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பகல் மற்றும் இரவு பூஜை பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பகல் இரவு பூஜையாக நடைபெறுகிறது. மே மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமையன்று இரவு மற்றும் மே மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமையன்று பகல் பூஜையாக நடைபெறுகிறது. ஜூன் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பகல் மற்றும் இரவு பூஜை நடைபெறுகிறது. ஜூலை மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமையன்று இரவு பூஜை, ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பகல் பூஜை நடைபெறுகிறது. ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமையன்று பகல் மற்றும் இரவு பூஜையாக பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பகல் இரவு பூஜை நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் 16ஆம் தேதியன்று அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமையன்று இரவு பூஜையாகவும், அக்டோபர் 17ஆம் தேதி வியாழக்கிழமையன்று பகல் பூஜையாகவும் பௌர்ணமி பூஜை நடைபெற உள்ளது. நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பகல் இரவு பூஜை, டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமையன்று இரவு பூஜை, டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பகல் பூஜையும் நடைபெறுகிறது. பௌர்ணமி அமாவாசை நாட்களில் காலை 6 மணி, பகல் 12 மணி, மாலை 6 மணி, இரவு 12 மணிக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. மற்றும் அமாவாசை பூஜைகள் 2024ஆம் வருடத்துல எந்தெந்த நாட்கள்ல நடைபெறுது அப்படிங்கிற தகவல் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்பதிவினை கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.